ஆட்டோ ஆட்டோ அம்மா வாங்கம்மா, தூக்குங்கம்மா.
வண்டி எடுக்காத, வண்டி எடுக்காத சார், வண்டி எடுக்க கூப்பிடுறாரு வா. வண்டி எடுக்காதப்பா.
சாவியை கூட போறேன்.
ஏய், அந்த வாடா, சாவி வாங்க வர, எந்திரி. டிராபிக் வண்டி எந்திரி, சொன்னா கேளு, எந்திரி. உன் தங்கச்சி
போறேன் சாவியை கொடுத்தா போயிடுவேன். எல்லாம் மறுபடியும் படுத்து, இல்லை மறுபடியும் படுத்து. அப்புறம் காசை பிடிங்கி தின்றுக்கிட்டு இருக்காங்கன்னா ஆளு கண்டிய. நீங்க நியாயமா வேலையை பார்க்கல. இந்தியாவுக்கு இந்தியாவுக்கு இன்னும் ஒழுங்கா வேலையை பார்க்கல. இந்தியா இந்தியாவுக்கு நீங்க ஒழுங்கா வேலையை பார்க்கல. இந்த டிராபிக் போலீஸ் சரி, இரு டிராபிக் போலீஸ் சரி, மற்ற போலீஸ் சரி, ஏரியாவுக்குள்ள வேலை பார்க்குற போலீஸும் சரி, ஒழுங்கா வேலை பார்க்கறதில்ல. பூரா காசை வாங்கிக்கிட்டு லஞ்சம் வாங்கிக்கிட்டு திரியிறாங்க. அப்புறம் சப்பராணிகளை பிடிச்சிக்கிட்டு திரியிறாங்க. ஓகேயா? இருங்க. அநியாயத்தை ஏய் அநியாயத்தை தட்டி கேட்கணும். ஸ்டாலின் ஏய் ஏய் ஸ்டாலின் முதலமைச்சர் ஐயா அவர்களே, முதலமைச்சர் ஐயா அவர்களே,
ஏய் போ போதா சொல்றேன்ல.
முதலமைச்சர் ஐயா அவர்களே, ஏய் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. முதலமைச்சர் ஐயா அவர்களே, ரொம்ப தப்பு நடக்குது ஐயா அவர்களே. துப்புரவு பணியாளர்களை வர படா படுத்துறாங்க. அதை நீங்க கவனிக்காம இருக்கீங்க. அதையும் நல்லா கவனிச்சு பாருங்க ஐயா அவர்களே. ஆ இந்த போலீஸ் பூராமே லஞ்சம் வாங்குறாங்க. வெள்ளை சட்டை போட்ட டிராபிக் போலீஸும் சரி, போலீஸ்கார் காக்கி சட்டை போட்டவங்களும் சரி, எல்லா பேருமே லஞ்சம் வாங்குறாங்க. அதனால துப்புரவு பணியாளர்களை ஒரு நல்ல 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 நடவடிக்கையை கொண்டு வாங்க ஐயா அவர்களே. உங்களை தயவுசெய்து எங்க ஐயா ஸ்டாலின் ஐயா, எங்க ஐயா ஸ்டாலின் ஐயா மகாபுரு செல்வசீமா பிடிஆர் செல்வசீமா இருந்தாரு, கலைஞர் ஐயா இருந்தாரு. பிடிஆர் ஐயா இருக்கும்போது ஒரு பிரச்சனையும் வரல. இந்த இந்த ஆட்சியில இப்படி வந்துக்கிட்டு இருக்கு. பிடிஆர் ஐயா இருக்கும்போது நீங்க இப்படி பண்றீங்க. நீங்க எங்க ஐயாவை காப்பாத்தணும்.
போ, ரேஷன் கடைக்கு தானே போனது.
ஐயா, உங்களை தான் சொன்னேன், உங்களை தான் சொன்னேன், விட்டுருங்கன்னு சொன்னேன். காசு கேட்கறதுக்காண்டி இருக்கியா? ஆ, காசு வேணுமா உனக்கு? உனக்கு காசு வேணுமா? எவ்வளோ ரூபா உனக்கு? எவ்வளோ ரூபாய் வேணும்? ஜாக்கிரதை. லஞ்சம் லஞ்சம் லஞ்சம். கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு லஞ்சம் கேட்குறீங்க? கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு லஞ்சம் கேட்குறீங்களா? வண்டி எங்க?
Audio Jungle. Audio Jungle.